என் குழந்தை வந்து குரங்கு க- குரங்கு கடிச்சிருச்சு. மூணு மாசமா இந்த ஏரியால வந்து குரங்கு தொந்தரவு இருக்கு. மே வீட்லயுமே யாராலையுமே இருக்க முடியல. எல்லார்ட்டையும் நாங்களும் மனு கொடுத்து பார்த்துட்டோம், யாருமே வந்து இங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு காலையில குழந்தைக்கு சாப்பாடு தான் ஊட்டிக்கிட்டு இருந்தேன். என் கண்ணு முன்னாடி குரங்கு வந்து என் பாப்பா காதை வந்து கிழிச்சிருச்சு. கிழிச்சு என் பொண்ணு காதுல இருந்து நரம்புல இருந்து ஒரே ரத்தமா ஊத்துனுச்சு.
பட்டுக்கோட்டை அருகே மூன்று வயது குழந்தையை குரங்கு ஒன்று கடித்து சென்றதால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உள்ளனர். மேலும் அப்பகுதி மக்களை அச்சுறுத்தும் விதமாக சுற்றித் திரியும் குரங்குகளை அப்புறப்படுத்த வேண்டும் என வனத்துறையினருக்கு தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது.
இப்போ காலையிலேயே ஒரு குழந்தையும் கடிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல. இப்படியே நடந்துக்கிட்டே இருந்தால் இங்கே ஆர்வி நகரில் மக்கள் வாழ்கிறதா இல்லையாங்கிறது எங்களுக்கு ஒரே கேள்விக்குறியாயிருச்சு.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை நகராட்சி உட்பட்ட ஆர்வி நகர் இரண்டாவது தெருவில் வசித்து வருபவர்கள் திருநாவுக்கரசு, கலைவாணி தம்பதியினர். திருநாவுக்கரசு அரசு பள்ளி ஆசிரியராக இருந்து வருகிறார். இவர்களுக்கு திகழினி என்ற ஒரு பெண் குழந்தை மூன்று வயதில் உள்ளது. இந்நிலையில் கலைவாணி வீட்டு வராண்டாவில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிக் கொண்டிருந்த பொழுது அந்த பகுதியில் இருந்து திடீரென வந்த ஒரு குரங்கு குழந்தையை கடித்துவிட்டு ஓடிவிட்டது. இதனால் காதில் காயம் பட்ட அந்த குழந்தையை பெற்றோர்கள் பதறி அடித்துக் கொண்டு பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அங்கு அந்த குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஆர்வி நகர் பகுதியில் கடந்த மூன்று மாதங்களாக தொடர்ந்து குரங்குகள் நடமாட்டம் உள்ளதாகவும் குரங்குகளை அப்புறப்படுத்த வேண்டும் என வனத்துறைக்கு பல முறை கோரிக்கை வைத்தும் இது நாள் வரை வனத்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதற்கு முன் ஒரு குழந்தையையும் நாய்களையும் குரங்குகள் கடித்தது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் கலைவாணி. நாங்கள் பட்டுக்கோட்டை ஆர்வி நகர்லேருந்து சொல்கிறோம். என் குழந்தை வந்து குரங்கு க- குரங்கு கடிச்சிருச்சு. மூணு மாசமா இந்த ஏரியால வந்து குரங்கு தொந்தரவு இருக்கு. மே வீட்லயுமே யாராலையுமே இருக்க முடியல. எல்லார்ட்டையும் நாங்களும் மனு கொடுத்து பார்த்துட்டோம், யாருமே வந்து இங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு காலையில குழந்தைக்கு சாப்பாடு தான் ஊட்டிக்கிட்டு இருந்தேன். என் கண்ணு முன்னாடி குரங்கு வந்து என் பாப்பா காதை வந்து கிழிச்சிருச்சு. கிழிச்சு என் பொண்ணு காதுல இருந்து நரம்புல இருந்து ஒரே ரத்தமா ஊத்துனுச்சு. யாராவது வந்து பாருங்க இங்க. இதுக்கு மேல எங்களால இதை வந்து சரி பண்ண முடியல. எந்த குழந்தையுமே ரோட்ல வச்சு நிக்க முடியல. இப்ப கூட குரங்கு வந்துட்டு தான் போகுது. யாராவது நடவடிக்கை எடுங்க இங்க வந்து.
தயவு செஞ்சு.
பாப்பா இப்ப எங்கே வச்சிருக்கீங்க?
புரியல.
குழந்தை இப்ப எங்கே இருக்கு?
பாப்பா ஜிஹெச்ல, பட்டுக்கோட்டை ஜிஹெச்ல காட்டிட்டு பாப்பாவுக்கு வந்து நாலு நாள் வேக்சின் போடணும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் கொண்டாந்து.
குரங்கு தீண்டினாலும் சரி கடிச்சாலும் சரி அது வந்து பாய்சன் தான் சொல்றாங்க. இப்பதான் வேக்சின் போட்டு நான் கூட்டிட்டு வரேன்.
பட்டுக்கோட்டை ஆர்வி நகர் பகுதியை சேர்ந்த என் பேர் சரவணன், சமூக ஆர்வலர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தெருவில் கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாக குரங்கு தொல்லை ரொம்ப அதிகமாயிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாயை கொன்றுச்சு, ரெண்டு மூணு குழந்தைகளை கடிச்சிருச்சு. நாங்களும் கிட்டத்தட்ட ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் எல்லா இதுலையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். எந்த வித நடவடிக்கையும் எடுக்கலை இது வரலையும். காலைல முத கொண்டு நாங்கள் நேற்று முத கொண்டு கம்ப்ளைண்ட் பண்ணோம். ஜெயங்கொண்டத்துலேருந்து ஆள் கொண்டு வரேன், இங்கேயும் ஆள் கொண்டு வரேன்னு சொல்கிறாங்க. தீயணைப்புத்துறையிட்ட கேட்டால் எந்த வித இது இல்லைன்னு சொல்லிட்டாங்க அவங்கள்ட்ட. இப்போ ஃபாரஸ்ட்டில் கேட்குறதுக்கு எங்கள்கிட்ட இங்கே ஆள் இல்லை, வெளியூர்லேருந்து கொண்டு வரணுங்கிறாங்க. அதுக்கு நாங்களே இது பண்ண ப்ரொவைட் பண்ணுறோம், நாங்களே பணம் இது பண்ணுறோம், அதையும் சொல்லிட்டோம் நாங்கள். இன்னமும் எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலை. இப்போ காலையிலேயே ஒரு குழந்தையும் கடிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல. இப்படியே நடந்துக்கிட்டே இருந்தால் இங்கே ஆர்வி நகரில் மக்கள் வாழ்கிறதா இல்லையாங்கிறது எங்களுக்கு ஒரே கேள்விக்குறியாயிருச்சு. இதுக்கு உடனடியாக தக்க நடவடிக்கை எடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.